ஒரு ரூபா கூட செலவு செய்யாமல் வங்கி கணக்கில் எழுபது கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு. அதுவும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்தியருக்கு. உட்கார்ந்த இடத்துல இருந்தே மிரட்டி இருக்கிற மனுஷன் தான் சொல்ல முடியும். அதாவது அபுதாபியில் பிக் டிக்கெட் மாதா என்ற ஒரு குழுக்களில் பக்ரைனில் வசிச்சுட்டு இருந்த இந்தியருக்கு முப்பது மில்லியன் கிராம் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து இந்தியன் ரூபாய் மதிப்புக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது கோடி என்று சொல்லலாம். இவர் வந்து மன்மோகன் சிங், கேரளா நாட்டை சேர்ந்தவர். இவர் அபுதாபியில் ஏழு வருஷமா ஆம்புலன்ஸ்ல செவிலியராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. சொல்லப்போனால் இவர் அபுதாபியில இருந்து கேரளாக்கு கேரளாவில் இருக்கிற தன்னோட குடும்பத்தை கூட்டிட்டு வரது கூட டிக்கெட்டுக்கு கூட காசு இல்லாத ஒரு நிலைமையில வந்து இருந்திருக்காரு. இவருக்கு கடவுளால் வந்து கிடைக்கப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இந்த மனுஷன் இந்த விஷயத்தால ரொம்பவுமே அளவில்லாத சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு இருக்காருன்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய் ஒரே வங்கி கணக்குல கிடைச்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிக் டிக்கெட் மாதாவில் வந்து டிக்கெட் வாங்கியிருக்காரு. அந்த டிக்கெட்டுக்கு வந்து இவருக்கு லாட்ரி விலையில அந்த டிக்கெட்டுக்கு இலவசமாக கிடைச்ச டிக்கெட்டுக்காக டிக்கெட்டுக்கு தான் இவருக்கு லாட்ரி விழுந்திருக்கு. அதோட இலக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது நாலு எட்டு. இந்த இலக்கத்துக்கு தான் அதிர்ஷ்டமா லாட்ரி விழுந்திருக்கு. அதாவது இவர் வாங்கின டிக்கெட்டுக்கு லாட்ரி விழலைங்க, அதுக்கு கிடைச்ச இலவச டிக்கெட்டுக்கு தான் லாட்ரி விழுந்திருக்கு. அதையும் இவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா தன்னோட உதவியாக இருந்த பதினாறு பேரோட அந்த பணத்தை ஷேர் பண்ணிக்க போறதா குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த மனுஷன் சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இந்த மனுஷனுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டமா இருக்கட்டும், ரொம்ப பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. இப்படியான அதிர்ஷ்டம்லாம் வாழ்க்கையில ஒரு தரம் தான் வரும். இப்படியான அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில ஏதாவது வந்திருக்கா? வந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.